Ambulimama kathaigal.
நீயா அழகன். மேட்டுப்பாளையத்தில் முனியப்பன்கிற விவசாயிக்கு பொன்னையன்னும் சின்னையன்னும் ரெண்டு மகன்கள் இருந்தாங்க. சின்ன வயதிலேயே பொன்னையனோட முகத்துல கொதிநீர் விழுந்து காயமாகி முகத்துல வடுக்கள் ஏற்பட்டு பார்க்க விகாரமா இருந்தான். அவனோட தம்பி சின்னையன் நல்ல அழகன். அதனால அவன் கர்வமா யாரையும் லட்சியம் செய்யாம இருந்து வந்தான். தினமும் முனியப்பன் தனக்குள்ள சிறிய நிலத்துல விவசாய வேலைகளை கவனிச்சு வந்ததோட ஆடு மாடுகளை மேய்க்க விட்டும் வந்தான். அவனோட ரெண்டு மகன்களும் அவனோட வயலுக்கு போனாலும் பொன்னையன் தான் சுறுசுறுப்பா வேலைகளை எல்லாம் செஞ்சு வந்தான். சின்னையனும் ஒரு வேலையையும் செய்யாம வயல்ல ஒரு பக்கத்துல உட்காந்துக்கிட்டே இருந்து வந்தான். முனியப்பனும் சின்னையனை கண்டிக்காம அவன் போக்கிலேயே விட்டுட்டான். இப்படியே வருடங்கள் போச்சு. முனியப்பன் கவலையெல்லாம் பொன்னையனை பத்தினது தான். அழகனான சின்னையனை எந்த பெண்ணும் மணக்க தயாரா இருப்பா. ஆனா விகாரமான பொன்னையனுக்கு திருமணம் நடக்குமான்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் முனியப்பனை பார்த்து பேச கல்யாண தரகர் கனகரத்னம் அவனோட வயலுக்கு வந்தான். வயல்ல முதல்ல அவன் பார்த்தது தனியா உட்காந்துருந்த சின்னையனை தான். கல்யாண தரகனை பார்த்தோன்னே சின்னையன் அவனை பக்கத்துல கூப்பிட்டு, கனகு, எங்களோட திருமணம் பத்தி தானே எங்க தந்தை கிட்ட பேச வந்திருக்க. அழகான எனக்கு எந்த பணக்கார பெண்ணும் மணக்க சம்மதிச்சிடுவான். ஆனா என்னோட அண்ணன் பொன்னையனுக்கு தான் யாரும் தன்னோட மகளை கொடுக்க விரும்ப மாட்டாங்க. எப்படியாவது ஒரு பெண்ணை பிடிச்சு முதல்ல அவனுக்கு கட்டி வை. அவ முடமானாலும் நொண்டியானாலும் பரவாயில்ல, அவன் திருமணம் நடந்தாதான் என்னோட திருமணம் நடக்கும்னு சொன்னான். தரகனும் பாக்குற, ஆனா நீ நினைக்கிறது மாதிரி எந்த பெண்ணும் உன்னை மணந்துக்க விரும்ப மாட்டான்னு சொல்லி முனியப்பனை பார்க்க போனான். முனியப்பனும் அவனை பார்த்தோன்னே, வாப்பா கனகு, என்னோட மகன் பொன்னையனுக்கு ஏதாவது நல்ல செய்தி கொண்டு வந்திருக்கியான்னு ஆவலோட கேட்டான். கனகரத்தினமும், ஆமா, ஒரு சம்மந்தம் கிடைக்கும் போல இருக்கு. நீ நாகலூருக்கு போய் அங்க வேலுசாமிங்கிறவனை பாரு. அவனோட மகள் மல்லிகா அழகானவ. ஒருவேளை பொன்னையனுக்கு அந்த இடம் அமைஞ்சாலும் அமையலாம். நீ வேலுசாமியை பார்த்து பேசிப்பாருன்னு சொல்லிட்டு போனான். முனியப்பன் மனசுல பொன்னையனுக்கு ஒரு வழி பிறந்துட்டுன்னு மகிழ்ச்சி ஏற்பட்டது. அவன் மறுநாளே நாகலூருக்கு போய் வேலுசாமியோட வீட்டை அடைஞ்சான். வேலுசாமியும் முனியப்பனை வரவேற்று அவன் வந்த காரணத்தை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டான். அப்போ அவன், உங்ககிட்ட என்னை பத்தின முழு விவரங்களையும் சொல்லணும். என்னோட மகளுக்கு இது வரைக்கும் திருமணம் நடக்காம இருக்கிறது காரணம் நான் தான். நான் ஏழை, இளம் பருவத்துல குடும்பத்தை நடத்த சிரமப்பட்டதுனால ஒரு பணக்காரர் வீட்டுல திருடி அகப்பட்டுக்கிட்டு அரசாங்க தண்டனை பெற்றவன். சிறை தண்டனை முடிஞ்சு விடுதலையாகி வந்தோன்னே பலர்கிட்டையும் வேலை கேட்டேன். எல்லோருமே ஒரு திருடனுக்கு வேலை தர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால வேலை கிடைக்காம வருமானம் இல்லாம என்னோட குடும்பம் ரொம்ப சிரமப்பட்டது. அதனால மறுபடியும் திருட தீர்மானிச்சு அதே பணக்காரர் வீட்டுக்கு திருட போனேன். அப்போ அவரோட ஆட்கள் என்ன பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி நிப்பாட்டினான்.
அப்புறம் அவன், அந்த பணக்காரர் என்னை காவல் அதிகாரி கிட்ட ஒப்படைக்கல, என்னை பத்தி விசாரிச்சு, சரி நீ நல்லவனா இருக்க விரும்புற, உனக்கு நான் வேலை கொடுக்கறேன், என்னோட தோட்டத்துல வேலை செய்யின்னு சொல்லி வேலையும் கொடுத்தாரு. நானும் வஞ்சனை இல்லாம உழைச்சி வேலை செய்யறேன். என்னோட மகள் மல்லிகா ரொம்ப அழகானவ, ஆனா ஒரு திருடனோட மகள்னு சொல்லி அவளை யாரும் ஏத்துக்க மறுக்கிறாங்கன்னு பெருமூச்சு விட்டுக்கிட்டே சொன்னான். முனியப்பனும், நீங்க எதையும் மறைக்காம சொன்னது நல்லதுதான். நானும் என்னோட மூத்த மகன் பொன்னையனுக்கு பெண் பார்க்க வந்தேன். சின்ன வயதுல அவனோட முகத்துல கொதிநீர் விழுந்து காயமாகி அவனோட முகம் விகாரமாகிட்டு உங்களோட மகளை பார்த்தேன். அவ ரொம்ப அழகா இருக்கா. இப்படி அழகா உள்ளவளை என்னோட மூத்த மகனுக்கு திருமணம் செஞ்சு வைக்கிறத விட என்னோட இளைய மகன் சின்னையனுக்கு கொடுக்கறது தான் ஏத்ததுன்னு நினைக்கிறேன். அவன் ரொம்ப அழகானவன். நான் ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு வரேன். உங்க மகள் மல்லிகா அவங்கள பார்த்து முடிவு செய்யட்டும்னு சொல்லி மறுபடியும் வர்றதா சொல்லிட்டு போனான். மறுவாரமே முனியப்பன் தன்னோட ரெண்டு மகன்களையும் கூட்டிக்கிட்டு நாகலூர் வேலுசாமியோட வீட்டுக்கு போனான். மல்லிகாவை பார்த்துட்டு பொன்னையன் எதுவும் சொல்லல. சின்னையனும், இவ அழகா இருக்கா, இவளை விட அழகா உள்ள என்ன இவ கண்டிப்பா மணக்க விரும்புவான்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். அப்போ முனியப்பன், இவளோட தந்தை வேலுசாமி முன்னாடி திருடனா இருந்து தண்டனை பெற்றவன்னு சொன்னோன்னே சின்னையன், இதை ஏன் முன்னாடியே என்கிட்ட சொல்லல, ஒரு திருடனோட மகளை மணக்க நான் தயாரா இல்லைன்னு கோபத்துல கத்தினான். அப்போ மல்லிகா குறுக்கிட்டு, இவனா அழகன், பார்க்க அழகா இருந்தா போதுமா, மனசு விகாரமா இருக்கே, பண்பு தெரியாம மத்தவங்க மனம் புண்படும்படி பேசுற இவனை மணக்க நான் தயாரா இல்ல. தரகர் கணக்கு சொன்னது போல இவரோட அண்ணன் முகம் விகாரமா இருந்தாலும் மனசு நல்லாதான் இருக்கு. அமைதியா அடக்கமா பண்போட நடந்துக்கிறாரு. புற அழகை விட நான் அக அழகை தான் விரும்புறேன். அவருக்கு விருப்பம் இருந்தா அவரையே நான் மணக்கிறேன்னு சொன்னான். பொன்னையனும் தான் மல்லிகாவை மணக்க விரும்புறதா சொன்னோன்னே விரைவில் அவங்களோட திருமணம் நடந்தது. அப்போதான் சின்னையனுக்கு எந்த பெண்ணும் தன்னை மணக்க சம்மதிச்சுட்டு வாங்குற நினைப்பு தவறுன்னு தெரிஞ்சுது.